ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஈத் ஸ்பெஷலான vattalappam ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை வச்சு எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த vattalappam செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வேலையே இருக்காதுங்க. ஒரு சொட்டு பால் கூட தேவையில்லை. அதே மாதிரி பாதாம் முந்திரியும் தேவையில்லை. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அப்புறம் vattalappam சாப்பிடும்போது கசப்பாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வந்து கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கேரமலைஸ் பண்ணும்போது தான் இந்த கலரில் வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாவே கருப்பாகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதோடையே வந்து கொதிக்க விடுங்க. நம்ம கேரமல் பண்ணது எல்லாமே கட்டியாக இருக்கும்ல, அது அப்படியே வந்து இந்த தண்ணியில் வந்து கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அந்த கேரமல் எல்லாமே கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மூணு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மூணு முட்டையுமே வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை மூடி அளவு தேங்காய் இருக்கும். இதை இப்போ வந்து இந்த முட்டையோடையே வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா வெள்ளையாக துருவி எடுத்துக்கோங்க. ப்ரௌன் பார்ட் வந்து இருக்கக்கூடாது. இப்போது இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த vattalappam செய்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் பால்லாம் புழிஞ்சு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. ஈஸியாக ஒரே மிக்சி ஜாரில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்குறதுனால ஸ்வீட்னஸ் வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயில் வந்து அங்கங்கே வந்து இல்லாத மாதிரி நல்லாவே வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஏற்கனவே நம்ம கேரமல் வந்து செஞ்சு வச்சுருந்தோம்ல தண்ணி கலந்து, அதை வந்து அப்படியே வந்து இந்த மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்துக்கோங்க. இதிலே சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நீங்கள் vattalappam எதில் செய்ய போகிறீங்களோ அந்த பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த கேக் ட்ரேயில் தான் வந்து செய்ய போகிறேன். இப்போது இதில் நமக்கு vattalappam வந்து ஒட்டாமல் வரத்துக்காக நான் வந்து நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே இந்த ஏனம் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு vattalappam எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இதில் வந்து சேர்த்துக்கோங்க.
இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி ஈஸியாக வேலை முடியணும்னு சொல்லிட்டு குக்கரில் தான் வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் ஈஸியாக ஒரு நாலே விசில்லையே உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிரும். இப்போ வட்டிலப்பத்தில் தண்ணி விடாமல் இருக்கிறதுக்காக நான் மேலே வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஃபாயில் இல்லைன்னா நீங்கள் நார்மலான பிளேட்டே வச்சு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக கவர் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் கீழே ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே வந்து ஊற்றி வச்சுருக்கோம்ல vattalappam, அந்த இதை வந்து கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை எப்போதும் போல் மூடிட்டு விசில் வச்சு ஒரு நாலு அல்லது அஞ்சு விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க, உங்களோட குக்கரை பொறுத்து. இது நல்லா ஸ்டீம் ஆனதுக்கப்புறமா உடனே வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. நல்லா அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே குக்கர்லேயே வந்து வச்சுருங்க, ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறுனா தான் நமக்கு வந்து அந்த vattalappam வந்து ஈஸியாக சூப்பராக எடுக்க வரும். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு, ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட வட்டலப்பத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடியாகி வந்துருச்சு. நீங்கள் பிளேட் போட்டு மூடுறீங்கன்னா கண்டிப்பாக நல்லா டைட்டான பிளேட்டாக பார்த்து மூடிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தண்ணி விடாமல் இருக்கும். இப்போ இந்த வட்டிலப்பத்தை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சோ அல்லது டூத் பீக்கை வச்சோ இந்த மாதிரி வந்து சென்டரில் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்மளோட vattalappam சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை வந்து அப்படியே வந்து கவிழ்த்து விட்டுக்கலாம் ஒரு பிளேட்டில். பார்க்குறதுக்கே எம்மியாக சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். எப்போதும் போல் vattalappam செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெருநாளைக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டு சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கேரமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாயில் வச்ச உடனே அவ்வளோ சூப்பராக கரைஞ்சி போகும். இது கூட நீங்கள் ஜாலர்லாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோதான், அல்டிமேட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு சொட்டு பால் கூட தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி தேங்காய் பால்லாம் புழிஞ்சு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹரிபரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இதை ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டோன்னா அது பாட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். பாதாம் முந்திரின்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இதுவே சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக பெருநாளைக்கு இந்த மெத்தடில் vattalappam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல்லேயே நிறைய ஈத் ரெசிபிஸ், இஃப்தார் ரெசிபிஸ்லாம் ஈஸியான மெத்தடில் இருக்குது. கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.